பன்னிரண்டாவது திருச்சாழல். வாதவூரடிகள் பௌத்தரோடு வாதம் செய்தபோது இலங்கை மன்னனின் மகளுடைய ஊமைத்தன்மையை ஒழித்து பௌத்தர் கேட்ட வினாக்களையே அவளிடம் தாம் கேட்க அப்பெண் வினாவுக்குத் தக்க விடையளித்தாள். அப்பெண்ணும் தானும் உரையாடியதைப் போலவே திருச்சாழல் பிரபந்தம் அருளினார். இப்பிரபந்தத்தில் இருபது பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலின் முதல் இரண்டு அடிகள் வினாவாகவும் பின் இரண்டு அடிகள் விடையாகவும் இரு இப்பிரபந்தம் அமைந்துள்ளது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் சாழலோ என்ற முடிவு பெற்றிருப்பதால் இது திருச்சாழல் என்னும் பெயர் பெற்றது.
திருச்சாழல்.
திருச்சிற்றம்பலம்.
பூசுவதும் வெண்ணீரு பூல்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் கானேடி.
பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவோ கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ.
எல் நப்பல் எம்பீரான் எல்லார்க்கும் தான் ஈசல் துன்னம் பெய் கோவணமா கொள்ளுமது என்னேடி.
மண்ணு கலை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடாய் தன்னையே கோவணமாய் சாத்தினன் கான் சாழலோ.
கோயில் சுடுகாடு கொல்குளித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியல் கானேடி.
தாயுமிலே தந்தையிலே தான் தனியன் நாயிடினோ காயில் புலகனைத்தோ கற்பொடிகான் சாழலோ.
அயனை அனங்கனை அல்தகனை சந்திரனை பயணங்கள் மாயா படுச்செய்தால் காணேடி.
நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தாள் ஜெயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ.
தக்கனையும் எச்சனையும் தலை அறுத்து தேவர்கணம் தொக்கனவல்தவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி.
தொக்கண வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகை தலை மற்று அருளினன்கான் சாழலோ.
அலரவனும் மாலவனும் அறியாமே அழலுருவாய் நிலமுதற்கீழண்டமுற நின்றதுதான் என்னேடி.
நிலமுதற் கீழண்டமுற நின்றிலனேல் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்கான் சாழலோ.
அலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி தலமுகத்தால் அவள் சடையில் பாயுமது என்னேடி.
சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலலேல் தரணியெல்லாம் பிளமுகத்தே புக பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ.
கோலாலம் ஆகி உரைகடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி.
ஆலாலோ உண்டிலனேல் அன்றையன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான் சாழலோ.
தென்பால் உகழ்ந்தாடும் தில்லை சித்தம்பலவன் பெண்பால் தால் பெரும் பித்தல் காணேடி.
பெண்பாளுகந்திலனேல் பேதாய் இரு நிலத்தோர் விண்பால் யோகெய்தி வீடுவர்கான் சாழலோர்.
தானந்தம் இல்லால் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி.
ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோர் வான்பொருள்கான் சாழலோர்.
நங்காய் இதழ் நதவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தால் காணேடி.
கங்காளம் ஆமாகேல் காலாந்த அத்திருவர் தங்காலம் செய்ய தரித்தனன்கான் சாழலோர்.
காணார் புலித்தோல் உடைதலை ஊல் காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவார் ஆரேடி.
ஆனாலோ கேளாய் அயனோ திருமாலும் வானாடர் கோவோ வழியடியார் சாழலோ.
மலையதையல் பொற்பாவை வானுதலாள் பெண்டிருவை உலகறிய தீவேட்டான் எல்லுமது என்னேடி.
உலகறிய தீவேலாது ஒழிந்தனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடும் கான் சாழலோ.
தேன் புக்க தல்பனைச்சோள் தில்லை சிற்றம்பலவன் தாழ் பொக்கு நட்டம் பயிலுமது என்னேடி.
தான் புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் புக்க வேர்காளிக்கு ஊட்டாங்கான் சாழலோ.
கடகரியும் பரிமாவும் தேரும் உகழ்ந்து ஏறாதே இடபம் உகழ்ந்து ஏறியவாறு எனக்கரிய இயம்பேடி.
தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால்கான் சாழலோ.
நல்தாக நால்வருக்கும் நால்மறையில் உட்பொருளை அல்றாளில் கீழிருந்தங்கு அறங்குரைத்தால் காணேடி.
அன்றாளில் கீழிருந்தங்கு அறமுறைதான் ஆயிடினும் கொன்றான் கான் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ.
அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பலிதிரியும் நம்பனையும் தேவனென்று நல்னுமது என்னேடி.
நம்பனையோ ஆவாகேல் நான் மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று ஏத்தினகான் சாழலோ.
சலமுடைய சலந்தரன் தல் உடல் தடிந்த நல்லாழி நலமுடைய நாரணக்கன்று அருளியவாறு என்னேடி.
நலமுடைய நாரணன் தன் நயனமிடந்து அரணடி கீழ் அலராக இட ஆழி அருளினன் கான் சாழலோ.
அம்பரமாம் புள்ளித்தோல் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்ட சதுரு எனக்கரிய இயம்பேடி.
எம்பெருமான் ஏதுடு தங்கு ஏதமுது செய்திடினும் தம்பெருமை தானறியா தன்மையன் கான் சாழலோ.
அருந்தவருக்கு ஆளின் கீழ் அறம் முதலா நான்கனையும் இருந்தவருக்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி.
அருந்தவருக்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனேல் திருந்தவருக்கு உலகியற்கை தெரியாகான் சாழலோ.
அருந்தவருக்கு அறம் முதல் நான்கு அன்றருளி செய்திலனேல்.
திருந்தவருக்கு உலகியற்கை தெரியாகான் சாழலோ.
திருச்சிற்றம்பலம்.